என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்கும் பொழுதே நீ கண்கள் கலங்க வேண்டிய நிலை நிச்சயமாக ஏற்படும். அம்மா உனக்கு சவால் விட்டு சொல்கின்றேன். ஏனென்றால் இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயமானது அப்படிப்பட்ட ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை தவமாய் தவம் கிடந்து நீ காத்து கொண்டிருக்கின்றாய். இந்த ஒரு விஷயம் மட்டும் நடந்துவிட்டால் போதும், நம் வாழ்க்கையில் எல்லாமும் மாறும் என்று நினைக்கின்ற என் பிள்ளைக்கு இன்று மிகப்பெரிய சந்தோஷத்தை இந்த தாயானவள் கொண்டு வந்திருக்கின்றேன். கேட்கும் பொழுதே என் பிள்ளை மனதில் இருக்கின்ற அத்தனை எதிர்மறையான எண்ணங்களும் உன்னை விட்டு விலகிவிடும். நமக்கு நல்லது நடக்காது, நமக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் கிடைக்காது என்று சொல்லி கலங்கி நிற்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையானது இப்பொழுது பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க தயாராக இருக்கின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பேரதிர்ஷ்ட வெற்றியை நீ பெற வேண்டிய நேரம். உன்னோடு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் எதை கொடுக்கவில்லை என்றாலும் இனி எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் நமக்கு எங்கே இருக்கிறது? யார் நம் வாழ்க்கையில் நல்லது நடத்துவார்கள் என்று ஏங்கி தவித்தது எல்லாம் போதும். யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் என் பிள்ளைக்கு ஒரு பொழுதும் இல்லை. யாரிடத்திலும் நின்று எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்க வேண்டிய கட்டாயமும் உனக்கில்லை. ஏனென்றால் யாருக்கும் இந்த வாழ்க்கை கொடுத்திராத ஒரு பாக்கியத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றது. யாருக்கும் கொடுக்கக்கூடாத ஒரு சந்தோஷத்தையும் உனக்கு கொடுத்திருக்கின்றது. அது என்ன தெரியுமா என் குழந்தையே? வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்றால் என்ன, வாழ்க்கையில் வேதனைகள் என்றால் என்ன என்பதனையெல்லாம் தெரியாமலேயே கிடைக்கின்ற ஒரு சந்தோஷம் என்பது ஒருவருக்கு நிலைக்காது. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது என்பது உண்மை. ஏனென்றால் கஷ்டமோ வேதனைகளோ படாமல் நீ ஒரு சந்தோஷத்தை அடைந்தாயானால் அந்த சந்தோஷம் அப்பொழுது மட்டுமே நிலைத்திருக்கும். அது ஒருபோதும் காலம் முழுமைக்கும் உன்னை தொடர்ந்து வராது. இனிமேலாவது இது போன்று வாழ்க்கையில் நமக்கு கிடைப்பது எல்லாமும் நிச்சயமாக நாம் பட்ட கஷ்டங்களுக்கு பலனாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பின்னாலும் கிடைக்கக்கூடிய வெற்றி வாழ்க்கை முழுமைக்கும் நின்று பேசும். அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் எப்பொழுதுமே உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். என் குழந்தை, சரியாக நீ பல உண்மைகளை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கு சரியான பல விஷயங்கள் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உறுதியாக கிடைக்கும். உன்னோடு என்றும் உடன் வருகின்ற இந்த வராகி இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டார். எந்த நிலையிலும் உன்னை விட்டு விலக மாட்டார். நடப்பது எல்லாமும் எந்த வகையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை எப்பொழுதுமே நான் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருப்பேன். இனி இதுவரையிலும் நாம் அனுபவித்தது என்ன என்று நினைத்து நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கு பேரதிசயங்களை நடத்த நான் தயாராக இருக்கின்றேன். மிக பெரிய அளவிலான கஷ்டங்களை எல்லாம் சந்தித்த என் குழந்தை, வாழ்க்கையில் எந்நேரமும் இன்னல்களை சந்தித்த என் குழந்தை, இப்பொழுது எல்லாம் மிக பெரிய அளவிலான கஷ்டங்களை சந்திக்கும் பொழுது நீ இதைவிட மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துவிட்டுத்தான் வந்திருக்கிறோம் என்று நினைக்க வேண்டும். இதை எதிர்கொள்வது நமக்கு முடியாத காரியம் அல்ல என்று நீ நினைக்க வேண்டும். ஏறக்குறைய அப்படி நீ நினைத்திருந்தாலுமே வேண்டும் என்றே உன்னை ஏற்றிவிடவும் வேண்டும் என்றே உன்னை அள வைக்கவும் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நீயே இது பரவாயில்லை, நாம் சமாளித்து கொள்ளலாம், இதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம் என்று நீ யோசிக்கின்ற நேரம் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களும் பல சோதனைகளும் உனக்கு வரும் பொழுது அதையெல்லாம் என் பிள்ளை நீ எதிர்கொள்கின்ற மனநிலை, அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் அடுத்ததை நோக்கி பயணிக்கின்ற அந்த மனநிலையைத்தான் நான் உனக்கு கொடுக்க மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தையே, இந்த நேரம் இந்த தருணம் உனக்கு எதிராக இருப்பது போல தோன்றுகிறது என்றால் சட்டென்று ஒரு நொடியில் என் பிள்ளை உன்னுடைய மனநிலையை மாற்று. ஏனென்றால் நீ எப்பொழுது உடைவாய், எப்பொழுது எதையாவது பற்றி யோசித்து கொண்டு உன்னுடைய நிம்மதியை இழப்பாய் என்று சொல்லி ஒரு கூட்டமே அங்கு காத்து கொண்டிருக்கின்றது. ஒரு கூட்டமே உன்னுடைய நிலை கண்டு கைகொட்டி சிரிக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எந்த நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற நன்மைகளை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற வெற்றியை ஒருபோதும் யாருக்காகவும் நீ தொலைத்து விடாதே.
உனக்கென நான் தருவது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் இனி அடுத்தது என்னவென்று நிச்சயமாக உன்னை சிந்திக்க வைக்கும். வரக்கூடிய நேரங்களில் நீ விரும்பியது போன்ற ஒரு அதிசயத்தை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றினாலும், யார் உன்னுடைய சந்தோஷத்தை எப்படியெல்லாம் மாற்றி கொடுத்தாலும், என் பிள்ளை இதையெல்லாம் எண்ணி நீ கலங்க வேண்டாம். இதுவரையிலும் உன்னோடு பழகிய பல மனிதர்களை நீ அடையாளம் கண்டுவிட்டாய். உன்னோடு பழகிய பல மனிதர்களின் உண்மை முகத்தை நீ தெரிந்து கொண்டாய். ஏன் நேற்று வரையிலும் உன் கைப்பிடித்து நடந்தவர்களே உன்னை கீழே தள்ளத்தான் உன்னோடு நடந்தார்கள் என்பதனையும் நீ கண்டு கொண்டாய். இப்படியாக இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு மனிதர்களும் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு அனுபவங்களும் போதும் போதும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? இதுதான் உனக்கு இப்பொழுது இந்த நிலையில் நிற்பதற்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைக்கு உன்னை கொண்டு வந்திருக்கின்றது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருக்கும் பொழுது இனி எப்பேற்பட்ட விஷயத்திற்காகவும் நீ கலங்க வேண்டிய நிலை உனக்கு இல்லை. என் குழந்தையே, அம்மாவினுடைய அன்பு சில நேரங்களில் தன்னுடைய பிள்ளைகளை அதிகமாக காயப்படுத்தும். ஏனென்றால் சில விஷயங்கள் என் பிள்ளைக்கு முழுமையாக தெரியாமல் போயிருக்கும். அதை உனக்கு நான் எவ்வளவுதான் உணர்த்தினாலும் அதை நீ புரிந்து கொள்ளாமலேயே இருந்து கொண்டிருப்பாய். காரணம் என்ன தெரியுமா? எல்லா மனிதர்களையும் உனக்கு வேண்டியவர்களாக நீ நினைக்கின்றாய். யாருடைய மனதையும் புண்படுத்துகின்ற எண்ணம் உனக்குள் ஒரு பொழுதும் வந்து விடுவதில்லை. யாரையும் நாம் வேதனைப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்து விடுவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நினைத்து நினைத்து கலங்காமல், இந்த சூழ்நிலை நமக்கு என்ன தருகிறது என்று தெரிந்து வருந்தாமல், உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எப்பொழுதும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ கவனமாக ஏற்றுக்கொள்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளும் உனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் நீ செய்த பல புண்ணிய காரியங்கள் உனக்கு கை கொடுக்க தொடங்கி இருக்கின்றது. நீ செய்த பல நல்ல விஷயங்கள் இப்பொழுது வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு உணர்த்த தயாராகிவிட்டது. உன்னை தேடி தேடி நான் வந்த பொழுதும் சரி, உன்னை நான் எப்பொழுதும் பின் தொடர்ந்த பொழுதும் சரி, உனக்கு என்னவானாலும் ஏதுவானாலும் நான் வந்து உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி உனக்கான வெற்றியை உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் பிள்ளையே, யாருமே நமக்காக இல்லை என்று நினைக்கின்ற என் பிள்ளை, இந்த தாயானவள் என்னை ஒரு நொடி நினைத்து பார்த்தாயா? நான் உன்னை பெற்ற தாயாகத்தான் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்றேன். ஏன் நீ வாழ்க்கையில் உன்னை பெற்ற தாய் இருக்கிறார்கள் என்றாலும் கூட அவர்களிடத்தில் இருந்து கூட நம்பிக்கை துரோகத்தை நீ சந்தித்திருக்கத்தான் செய்வாய். அப்படி நீ சந்தித்த அந்த துரோகம் உன் வாழ்க்கையில் மற்றவர்களையும் சந்தேகப்பட வைக்கிறதல்லவா? இந்த வராகி என் மீது உனக்கு சந்தேகம் வருகிறதா? அம்மா நமக்கு செய்ய மாட்டாள் என்ற எண்ணம் உனக்குள் வருகிறதா? அப்படி இருந்தால் உடனே அதனை தூக்கி எறிந்து விடு. நான் தெய்வம் எப்பொழுதும் எந்த ஒரு சுயநலமும் இல்லாதவள். உன்னிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொண்டுதான் உனக்கு அன்பை கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. என்னவாக இருந்தாலும் உனக்கு நான் தான் கொடுக்க வேண்டும். வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அதை நான் தான் உனக்கு நடத்த வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நான் உன் மீது கொண்ட அன்பை ஒருபோதும் நீ சந்தேகிக்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுக்கும். உனக்கான அத்தனை உண்மைகளையும் நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருக்கின்ற நேரம், நான் வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் நன்மைகளை நடத்தும். நிச்சயமாக உனக்கு நீ விரும்பிய சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும். எல்லா நிலையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு பேரானந்தம் உனக்கு எப்பொழுதும் உறுதியாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வராகியினுடைய அன்பினால் நீ இதுவரையிலும் இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய நேரம். இந்த வராகியினுடைய அன்பினால் இதுவரையிலும் நீ தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய நேரம். இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் என் குழந்தை, இந்த நேரம் இந்த நிலை உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்ததையெல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று உணரப்போகின்ற நேரம் அல்லவா? கலங்காமல் முன்னேற வேண்டும். கலங்காமல் இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்தக்கூடாது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
இனிமேல் இந்த வராகியை நீ எப்பொழுதும் மனதிற்குள் தாங்கி நின்றாயானால் உன் மனதிற்குள் தேவையில்லாமல் தாங்கி நிற்கின்ற மனிதர்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி விடுவார்கள். நீ கொடுக்க நினைக்கின்ற அன்பு இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அன்பாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுத்துத்தான் பழக்கம், மீண்டும் பெற்று பழக்கமில்லை என்று சொல்வது நாம் சொல்கின்ற வார்த்தைக்கு வேண்டுமானால் நன்றாக இருக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நாம் எப்படிதான் ஒன்றாக இருந்தாலும் எல்லோருக்குமே வாயும் வயிறும் வேறுதான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வயிற்றுக்குத்தான் நீ சாப்பிட முடியும். எதிரில் இருப்பவன் பசிக்கிறது என்று சொல்வதற்காக அவனுக்கும் சேர்த்து உன்னால் சாப்பிட முடியுமா? முடியாதல்லவா? அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை கவனமாக கவனித்து கொண்டிரு. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று பார்த்து கொண்டிரு. உன்னோடு நான் வருவதை நீ கவனமாக கவனிக்க தொடங்கு. எந்த நிலையிலும் உனக்காக நான் கொடுக்கின்ற வெற்றியை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையையும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எப்பேற்பட்ட விஷயங்களிலும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. இனி என்றுமே உனக்கு நல்லது நடக்கும். இனி என்றுமே உன் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும். உனக்கு ஏற்பட்ட துரோகங்களுக்கெல்லாம் பலன் கொடுக்கும் நேரம். நிச்சயமாக என் பிள்ளை நீ ஆனந்த கண்ணீரை சிந்தத்தான் செய்வாய். ஏனென்றால் நமக்கு இந்த வாழ்க்கை தந்திட்ட எல்லாமும் இதுவரையிலும் நம் மனதில் தேக்கி வைத்த விஷயங்களாக இருக்கிறதல்லவா? இந்த மனதில் நமக்கு கிடைத்திட்ட பல விஷயங்கள் இனி என்னாலும் உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் என்னவென்று உனக்கு புரிகிறதல்லவா? நிச்சயமாக இதன்படி இந்த வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும். யார் உன்னை முடியாது என்று சொல்கிறார்களோ அவர்களிடத்திலிருந்து சற்று விலகி இரு. அவர்களிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வர தயாராக இரு. உன்னோடு எந்த நிலையிலும் இந்த வராகியினுடைய அன்பு இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் தயங்கிவிடக்கூடாது. தயக்கம் வருவதாக இருந்தால் கூட என் பிள்ளை அதிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை மறக்காதே. சோதனைகள் வரும் பொழுதும் சரி, வாழ்க்கையில் இன்னல்கள் வரும் பொழுதும் சரி, இறை நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் நிச்சயமாக இதுவும் கடந்து போகும் என்று சொல்லி அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள் என்பதுதானே நிதர்சனமான உண்மை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.